ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, தனிமையில் தளர்ந்து போகாதிருங்கள். உங்கள் தேவன் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருபோதும் தனிமையாய் இருப்பதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு நாளும் தேவன் உங்களை தனியே விட்டுவிட மாட்டார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்திலே வருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். கட்டாயம் சொல்லுகிறேன், தேவன் உங்களை விட்டு பிரிய மாட்டார். அதே வேளையிலே நீங்கள் அவரை விட்டு பிரியாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்கள். தனிமையிலே ஒரு நாளும் ஒருபோதும் தளர்ந்து போக வேண்டாம். இங்கே ஒரு கட்டத்திலே தாவீதோடு அறுநூறு பேர் இருந்தார்கள். இந்த அறுநூறு பேரும் தாவீதுக்கு கீழே இருந்தார்கள். தாவீதினுடைய எல்லா போர்களிலும் கூட இருந்து அவனோடு கூட வெற்றியை கொண்டாடினார்கள். இங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. தாவீதுக்கும் அவனுடைய நண்பர்களுக்கும் விரோதமாய் அமலேக்கியர் வந்து அவனுடைய உடைமைகளை எல்லாம் அவருடைய மனைவி பிள்ளைகளையெல்லாம் கொள்ளையாடி கொண்டு போன பிற்பாடு அவர்கள் எல்லோரும் அந்த அறுநூறு பேரும் தாவீதுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். எல்லோரும் கல்லுகளை எடுத்துக்கொண்டு தாவீதை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சிந்திக்கிறார்கள். இப்பொழுது தாவீது தனிமைப்படுத்தப்பட்டு விட்டான். ஆனால் அவன் அந்த தனிமையான வேளையில எல்லாரும் எதிராயிருந்த அந்த நேரத்தில் ஆண்டவருக்குள் அவனை திடப்படுத்தி கொண்டான். ஆண்டவரும் அவனுக்கு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவனை தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி மீண்டும் இழந்த யாவற்றையும் சுதந்தரித்து கொள்ளும்படி செய்தார். இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? எல்லோரும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், எல்லாராலும் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் ஒன்றை மாத்திரம் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தனிமையில் இல்லை. உங்கள் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு நாளும் ஒருபோதும் நான் அனாதையாய் இருக்கிறேன், நான் உதவியற்றவனாய் இருக்கிறேன், நான் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவனாக இருக்கிறேன், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவனாக இருக்கிறேன் என்று சொல்லி புலம்புவதை விட்டுவிட்டு உங்கள் தேவனாயிருக்கிற ஆண்டவருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு தாவீதைப் போல நிச்சயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். எப்படிப்பட்ட தனிமையான சூழ்நிலையிலே கூட ஆண்டவராகிய கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். சங்கீதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஆம், எந்த இருளிலும் எந்த தனிமையிலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், அவர் உங்களை கைவிடவும் மாட்டார். மாறாக உங்களை பலப்படுத்துவார், திடப்படுத்துவார், உற்சாகப்படுத்துவார், கரம் பிடித்து வழிநடத்தி செல்லுவார். சில வேளைகளில் தோளின் மீது சுமந்து கொண்டும் செல்லுவார். ஆகினால் பிரியமானவர்களே, தனிமையாயிருக்கிறேன், எனக்கு ஒருவரும் இல்லை என்று யோசிப்பதை விட்டுவிட்டு, எனக்கு என் ஆண்டவர் இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார், என்னை கைவிடாத தேவன் என்னோடு இருக்கிறார், உள்ளங்கைகளில் என்னை வரைந்து வைத்திருக்கிற தேவன் என்னை நிச்சயம் ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். அப்படித்தான் யார் கைவிட்டாலும், யார் மறந்தாலும், யார் தள்ளினாலும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். தனிமையிலே ஒரு நாளும் ஒருபோதும் தளர்ந்து போகாதிருங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில தனிமையாயிருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, என்னை ஆதரிக்க ஒருவரும் இல்லை என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசியிருக்கிறீர். நீர் ஒருவரையும் கைவிடுகிற தேவன் அல்ல, தம்மிடத்திலே வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன். இந்த காலை வேளையில உம்மை நோக்கி மன்றாடுகிற, உம்மிடத்திலே தங்களை அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக. உம்முடைய கிருபையின் கரம் இந்த நாள் முழுவதும் தாங்கி நடத்துவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் தனிமையில் இல்லை, தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். ஆமேன்.